அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். பைக் நிப்பாட்டிக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். ஒன்று அட்டாச்சு, ஒன்று காமனாக வந்துடும். விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்க. வீடு ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்கும். கபோர்டு ஒர்க் இருக்குது. கிச்சனில் வந்து கபோர்டு ஒர்க் கிடையாது. நார்மலான கிச்சன் தான். வீட்டோட வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். வீட்டோட லொக்கேஷன் மதுரை காளவாசலுக்கு பக்கத்தில் வரும், பைபாஸ் கிட்ட. வீடு முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. வாசல் வடக்கு பார்த்த வாசல். வாடகை 15,000 ரூபா வரும். யாருக்கு தேவைப்படுதோ இந்த பட்ஜெட்டில் பார்க்குறீங்களோ அவங்க தொடர்பு கொள்ளுங்க. போர் வாட்டர் 24 ஹவர்ஸ் வந்துடும். வாசல் வடக்கு பார்த்த வாசல். தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. எங்களால் ஃபோன் எடுக்க முடியலன்னா இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது.